Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Nagai மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியது. இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க தற்பொழுது கேட்கலாம். தீபன், நாகை மாவட்டத்தில் கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. மழை நீர் பல்வேறு இடங்களில் தேங்கியிருக்கு. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கூட பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று வலுப்பெற உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல் அடுத்த 48 மணி நேரத்தில் தெற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடலில் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற உள்ளதால் இன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாகை மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் கொட்டி தீர்த்த கனமழையால் அந்த பகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. அதே சமயம் பொதுமக்கள் தங்களுடைய வீட்டிலிருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறார்கள். குறிப்பாக அந்த நாகை மாவட்டத்தில் தற்போது குறுவை சாகுபடி முடிவற்று அந்த நெல் அறுவடை செய்து அந்த நெல்களை நேரடி நெல் கொள்முதலுக்கு அனுப்ப முடியாமல் சாலையோரம் கொட்டி கிடப்பதால் நெல்கள் அனைத்து வீணாகும் சூழ்நிலை உருவாகியுள்ளதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக நேற்று இரவு முதல் பெய்த கனமழையில் நாகை மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 49 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக வேளாங்கண்ணியில் 10 சென்டிமீட்டரும், திருப்புப்பூண்டி அதில் 9.3 சென்டிமீட்டரும் பதிவாகியுள்ளது. நாகை மாநகரில் மட்டுமே 9 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதேபோல் காரைக்கால் பகுதியிலும் நேற்று இரவு முதல் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் மட்டும் 9.3 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தொடர் கனமழை காரணமாக காரைக்கால் பகுதியிலும் பல்வேறு இடங்களில் சாலைகளில் குண்டும் குழியுமாக இருப்பதால் மழைநீர் தேங்கியுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் வெளியே செல்வதற்கே அச்சப்பட்டு வீட்டிலேயே முடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக தீபாவளி பண்டிகை நேற்று கொண்டாடும் போது நேற்று இரவிலிருந்து கனமழை பெய்து வருவதால் பண்டிகையும் கொண்டாட முடியவில்லை. மேலும் சாலைகள் ஆங்காங்கே மழைநீர் தேங்கி இருப்பதால் பல்வேறு விபத்துகளும் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கியிருக்கும் சூழ்நிலையை தான் தற்போது நிலவி வருகிறது. மேலும் அந்த மாவட்ட நிர்வாகம் மழை விடும் வரை யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த மின்சார கம்பிகள் செல்லும் இடங்கள் முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தீபன். தேனி மாவட்டம் போடி அருகே ஓடையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் குடியிருப்பு பகுதிகளை நீர் சூழ்ந்தது. போடி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அங்கு உள்ள வஞ்சாத்து ஓடையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஓடையின் கரையை தாண்டி தண்ணீர் செல்வதால் போடி சீனிவாசா நகர் பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்தது. முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் அவதிக்கு உள்ளாகினர். வாய்க்காலை அகலப்படுத்தி கரையோரங்களில் கான்கிரீட் சுவர் அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.